சாய்ராம். கயிலை மலை வாசா வாராய், கவலைகளை தீர்க்க வாராய், பக்தி வாழும் நேசா வாராய், நேர்த்தி கமழும் ஈசா வாராய். கயிலை மலை வாசா வாராய், கவலைகளை தீர்க்க வாராய், பக்தி வாழும் நேசா வாராய், நேர்த்தி கமழும் ஈசா வாராய். கயிலை மலை வாசா வாராய். உந்தன் உள்ளம் எந்தன் சொந்தம், எந்தன் உள்ளம் உந்தன் சொந்தம். உந்தன் உள்ளம் எந்தன் சொந்தம், எந்தன் உள்ளம் உந்தன் சொந்தம். உன்னை நம்பி என்று வாழும் என்னை கைவிடாமல் காப்பாயப்பா. உன்னை நம்பி என்றும் வாழும் கைனை கழுவிடாமல் காப்பாயப்பா. கயிலை மலை வாசா வாராய், கவலைகளை தீர்க்க வாராய், பக்தி கமழும் நேசா வாராய், நேர்த்தி கமழும் ஈசா வாராய். கயிலை மலை வாசா வாராய். எத்தனை ஜென்மம் எடுத்தும் விட்டேன், அத்தனையும் தொலைத்தும் விட்டேன். எத்தனை ஜென்மம் எடுத்தும் விட்டேன், அத்தனையும் தொலைத்தும் விட்டேன். இந்த ஜென்மம் மட்டாவது உந்தன் கருணை வேண்டும் அப்பா. இந்த ஜென்மம் மட்டாவது உந்தன் கருணை வேண்டும் அப்பா. கயிலை மலை வாசா வாராய், கவலைகளை தீர்க்க வாராய், பக்தி கமழும் நேசா வாராய், நேர்த்தி கமழும் ஈசா வாராய். பக்தி வாழும் நேசா வாராய், நேர்த்தி கமழும் ஈசா வாராய். கயிலை மலை வாசா வாராய்.